மெத்தை வாங்கி கொடுத்து எங்கள் வீட்டுக்கு தேவையான ஜாமான்ங்க, பணத்துக்கு ஜாமான் ஒரு.
Neeya Naana நிகழ்ச்சியில் கடந்த வாரம் வந்து ஒரு மாணவன் தன்னோட வாழ்க்கையில ஏற்பட்ட கஷ்டங்கள் குறித்து பேசியிருக்காரு. இதை அடுத்து இதை கேள்விப்பட்ட உடனே வந்து நடிகர் விஜய் அவர்கள் அவங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. அது என்னன்னு தெரியுமா? சமூகத்துல நிலவும் பல பிரச்சனைகளை எடுத்து ரெண்டு தரப்பினரிடம் பேசும்படி ஒரு டாபிக் எடுத்துட்டு வந்து வார வாரம் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி தான் neeya naana. Neeya naana நிகழ்ச்சி ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சியா மட்டும் இல்லாம சமூகத்துல சில மாற்றங்களை ஏற்படுத்தும் ஒரு நிகழ்ச்சியாகவும் பார்க்கப்படுது. ரீசெண்டா ஒளிபரப்பான நிகழ்ச்சி பாத்தீங்கன்னா வேலை பார்த்துட்டே படிக்கும் மாணவர்களை வச்சும் அவங்களுடைய பெற்றோர்களை வச்சும் நிகழ்ச்சி நடந்துச்சு. இதில் பேசிய ஒரு மாணவன் இப்ப சோசியல் media ல வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்காருங்க. வேலைக்கு செல்லும் மாணவர்கள் எல்லாரும் அவங்களுடைய தங்கள் குடும்பத்திற்காக எவ்வளவு சிரமப்படுறாங்க அப்படின்னு இந்த நிகழ்ச்சியில ஷேர் பண்ணியிருக்காங்க. அப்போ ஒரு மாணவன் தன்னோட அம்மாவை நல்ல இடத்துல வச்சு பார்ப்பதற்காக மூட்டை தூக்குவதாகவும் பல சமயங்கள்ல பஸ் இல்லைன்னா மூணு கிலோமீட்டர் வீட்டிற்கே நடந்து போவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி நடந்து போகும்போது என்ன யோசிப்பீங்க அப்படின்னு சொல்லி gobinath அவர்கள் கேட்க, அதுக்கு அந்த மாணவன் அம்மாவை நல்ல இடத்துல வைக்க வேண்டும் அப்படின்னு யோசிப்பதாகவும் அம்மாவுக்கு சீக்கிரமே மெத்த வாங்கி தரணும் அப்படின்னு சிந்திப்பதாகவும் சொல்லியிருக்காருங்க. அந்த மாணவன் பேசிய வீடியோ வந்து சோசியல் media ல வைரல் ஆனதை அடுத்து நடிகர் விஜய் தன்னோட தமிழக வெற்றி கழகம் நிர்வாகிகள் மூலம் அந்த மாணவனுக்கு உதவி இருக்காங்க. இந்த விஷயத்தை பத்தி அந்த மாணவனோட அம்மா சொல்லியிருக்காங்க. இந்த மாணவனின் இல்லத்திற்கு ஒரு மாசத்திற்கு தேவையான மளிகை பொருட்களை வாங்கி கொடுத்திருப்பதாகவும் மெத்த வாங்கி கொடுத்திருப்பதாகவும் அந்த மாணவனின் தாயார் சொல்லியிருக்காங்க. அதே போல தாவி கட்சியின் செயலாளர் புஸ்லி ஆனந்த் மாணவனின் மூணு வருஷத்துக்கான படிப்பு செலவை நாங்களே பாத்துக்கிறதாகவும் சொல்லியிருக்காரு. அந்த மாணவனோட பேங்க் அக்கௌண்ட்ல பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் வந்து செலுத்தப்பட்டிருக்குங்க. அந்த தாய் ரொம்ப நிகழ்ச்சியோட ரொம்ப சந்தோஷமா அந்த வீடியோல இந்த விஷயத்த ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்துக்கு பல பேர் பாராட்டிட்டு வந்தாலும் ஒரு சில பேர் வந்து விமர்சனம் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில பல பேர் பேசியிருந்தாலும் ஏன் அவங்களுக்கு விஜயில உதவல, இவங்களுக்கு மட்டும் உதவி விஜய் உதவி செய்யறாரு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் குறை சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறவங்க இருந்துட்டே தான் இருக்காங்க. Thank you.